நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, Kanguva திரைப்படத்துக்கு வந்து ரசிகர்கள் கொடுத்த நெகட்டிவ் கமாண்டுனால வந்து படக்குழுவினர் வந்து ஒரு அதிருப்தியில் தாங்க இருக்கிறாங்க. அப்படி என்னதாங்க அவங்க கமாண்டை வந்து இப்படி நெகட்டிவாக வந்து சொல்கிறாங்களா, இல்லை உண்மையாகவே அந்த திரைப்படம் வந்து வெற்றி திரைப்படமா அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா, Kanguva திரைப்படம் வந்து நல்ல கதை தளம் தாங்க எடுத்திருக்காங்க. ஆனால் சில பேர் வந்து அவங்க வந்து கூடுதலாக அந்த திரைப்படத்துக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைப்பில் வந்து அவங்க அதிக லெவலில் வந்து சவுண்டு கொடுக்கறதுனால வந்து நிறைய பேர் வந்து அதை நெகட்டிவ் கமெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த திரைப்படத்தில் வந்து முதல் ஹாஃபில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் வர டுவெண்ட்டி செகண்ட் வந்து பெரிது லெவலுக்கு வந்து யாருக்குமே வந்து புரிதல் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிகழ்காலத்துக்கும் பண்டைய காலத்துக்குமே வந்து சேர்த்திருந்த படம் தாங்க இந்த படங்க. ஆனால் வந்து நிகழ்காலத்திலேருந்து கடந்த காலத்துக்கு போகும்போது ஒரு கதை தளத்தோடு போனால் அந்த படம் வந்து நல்லா இருக்கும். சும்மா சும்மா வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்காக அவங்களோட இஷ்டத்துக்காக அந்த திரைப்படத்துக்கு வந்து அவங்க பேக்கப் போகிறதும் ஃப்ரண்டில் வரதும் பேக்கப் போகிறதும், அதாவது பண்டைய காலத்துக்கு போகிறதும் நிகழ்காலத்துக்கு போகிறதும் இந்த மாதிரிப்பட்ட கான்செப்ட் வந்து கொண்டு வந்தனால அந்த திரைப்படத்துக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு புரிதல் இல்லாமலே வந்து போயிடுச்சுன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்துக்கு வந்து சவுண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப லெவலில் வந்து இவங்க அதிக லெவலுக்கு வந்து கொடுத்தனால வந்து இந்த திரைப்படத்துக்கான சவுண்டர் வந்து சில பல திரையரங்கில் வந்து சவுண்ட் வந்து இரைச்சல் வந்து அதிகமாக இருக்குங்க. ஏன்னா அவங்களுடைய ஸ்பீக்கர் அவங்களோட குவாலிட்டி வந்து பெரிய லெவலுக்கு வந்து இருக்காதுங்க. அதனால வந்து அந்த சவுண்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு எரிச்சலை வந்து ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா Kanguva திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு பெறுதா இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கலவையான விமர்சனத்தை வந்து இந்த திரைப்படம் வந்து பெற்றாலுமே வந்து Kanguva திரைப்படம் வந்து நீ நல்ல ஒரு ஒர்த்துள்ள ஒரு திரைப்படம் தாங்க நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டு எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலுமே வந்து பெரித லெவலுக்கு வந்து எடுக்க முடியாதுங்க. அதாவது உங்களுக்கு செகண்ட் பார்ட்டில் எடுக்கப்பட்ட Indian two, Billa two, Chandramukhi two திரைப்படங்கள் வந்து ஃபெயிலராக இருந்தாலுமே வந்து சக்ஸஸ் கொடுத்த திரைப்படங்களும் வந்து நிறைய இருக்குதுங்க. K G F two, Baahubali two, Muni two, Aranmanai two எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் பாகுபலி திரைப்படம், இந்த திரைப்படம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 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 நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து அந்த கதைத்தளம் வந்து உங்களுக்கு புரியாதுங்க. பொன்னியின் செல்வன் திரைப்படமும் உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு பார்ட்டை பார்த்துருங்க, உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தாலுமே அந்த கதைத்தளம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு புரிதல் இருக்காதுங்க. செகண்ட் பார்ட் பார்த்து முடியும் போது அந்த படத்தோட திருப்தி தெரிய முடியுமா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுங்க. அதே போல் தாங்க Kanguva திரைப்படமும் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து அவங்க ஒரு திரைப்படத்தை வந்து ஒரு இது ஒரு முடிவு இல்லாமல் முடிச்சிருக்கிறதுனால வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த எதிர்பார்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துங்க அந்த திரைப்படத்துக்கு வந்து. அதே போல் செகண்ட் பார்ட் வந்து நல்ல ரீதியில் வந்து அவங்க எடுத்து முடிச்சிட்டாங்கன்னா Kanguva ஒன்று, Kanguva ரெண்டு ரெண்டுமே வந்து வெற்றி படம் தாங்க எல்லாருமே சொல்லி ஆகணும். சிறுத்தை சிவாவை திரைப்படத்துக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து சிறுத்தை சிவாவோட உழைப்பு எந்த லெவலுக்குமே வந்து குறையலைங்க. நல்ல ரீதியில் தாங்க அவங்களோட கதைத்தளத்தை வந்து அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூர்யா, பாபி தியோல், திசா பதானி வந்து அவங்களோட நடிப்பில் எப்படி நடிச்சணுமோ அந்த அளவுக்கு வந்து நடிச்சிருக்காங்க. பண்டைய காலத்தில் வந்து எதிரி டீமாக வந்து பாபி தியோல் வந்திருந்தாலுமே வந்து பாபி தியோலுக்கு வந்து இன்னும் சண்டை காட்சிகள் வந்து நிறைய கொடுத்துருக்கலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. திசா பதானியுமே வந்து வர சாங்கும் வர கதாபாத்திரத்தில் வந்து கிளாமர் ரீதியில் வந்து அவங்களோட இதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க முக்கிய பங்கு. தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைப்பாளர் வந்து அந்த சவுண்டை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாலும் அந்த திரைப்படத்துக்கு வந்து அந்த இசையமைப்பில் வந்து யாருமே வந்து நெகட்டிவ் சொல்லியிருக்க மாட்டாங்க.
அவர் சவுண்டு கூட்டினாலுமே வந்து இந்த திரைப்படத்தில் வந்து எந்த ஒரு பாட்டுமோ இல்லை எந்த ஒரு தீ மியூசிக்குமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து செட் ஆகலைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதே போல் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் முப்பத்தி நாலு நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் இந்த உருவான இந்த திரைப்படத்துக்கு வந்து ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் ஓடுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டிருந்தாங்க. பன்னெண்டு மொழியில் வெளியான அந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு முதல் நாள் வசூல் வந்து வந்து நாற்பது கோடி வரைக்கும் ஓடி இருக்குதுங்க. செகண்ட் நாள் வசூல் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கோடி கிட்ட ஓடி இருக்குங்க. இன்னும் விடுமுறை காலங்கள் இருக்கிறனால வந்து இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து ஐநூறு கோடி பக்கத்தில் வந்து அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மின்னு தாங்க நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க இந்த திரைப்படம் வந்து எப்படி வெற்றி பெறுதுன்னு. அதே போல் சிவகார்த்திகேயனுடைய அமரன் திரைப்படம் வந்து மறுபக்கம் இன்னொரு ஸ்க்ரீனில் ஓடுறதுனால வந்து சிவகார்த்திகேயனோட திரைப்படத்தையுமே வந்து அதிக வரவேற்பு வந்து தற்போதைக்கு வந்து கிடச்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். Kanguva திரைப்படத்துக்கு வந்து கலவையான விமர்சனம் கிடச்சனால வந்து அமரன் திரைப்படத்துக்கு வந்து இன்னும் ஆட்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பக்கத்தில் போயிட்டு தாங்க இருக்கிறாங்க. அமரன் திரைப்படமே வந்து டிசம்பர் மாதம் தான் ஓடிடியில் வந்து வெளியிடணும்னு சொல்லிட்டு படக்குழு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்ததாங்க இந்த திரைப்படத்தோட காட்சிகள் எல்லாமே.